வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் குறைவின்றி அருளும் குரியலூர் சத்ருவை அழிப்பார் உக்ர நரசிம்மர். குறையலூர் தலத்துக்கு வந்து உக்ர நரசிம்மரை பிரார்த்தனை செய்து கொண்டால் குறைவின்றி வாழலாம். குறையலூர் என்றால் திருக்குறையலூர், சீர்காழிக்கு அருகில் உள்ள தலம். பஞ்ச நரசிம்மர்கள் அருளாட்சி செய்யும் தலங்களில் இதுவும் ஒன்று. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழிக்கு அருகில் உள்ளன. அடுத்தடுத்த ஊர்களில் பஞ்ச நரசிம்ம திருத்தலங்கள் அமைந்துள்ளன. இந்த ஆலயங்களை ஒரே நாளில் தரிசிக்கலாம். ஸ்ரீ உக்ர நரசிம்மர், ஸ்ரீ வீர நரசிம்மர், ஸ்ரீ ஹிரண்ய நரசிம்மர், ஸ்ரீ யோக நரசிம்மர், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் என கோயில் கொண்டிருக்கும் பஞ்ச நரசிம்மர்களையும் தரிசிக்கலாம். திருக்குறையலூர் ஸ்ரீ உக்ர நரசிம்மர் திருவெண்காட்டில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது திருக்குறையலூர். குறைகளை அகற்றும் ஊர் என்பதை மருவி திருக்குறையலூர் என்றானது. பஞ்ச நரசிம்ம சேஸ்திரத்தின் முதல் திருத்தலம் இது. இந்த தலத்தில் மூலவர் ஸ்ரீ உக்ர நரசிம்மர், ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக காட்சி தரும் தலத்தின் தாயார் ஸ்ரீ அமிர்தவள்ளி தாயார். இந்த தலத்துக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. திருமங்கையாழ்வாரின் அவதாரத்தலம் என பெருமை கொண்ட இந்த திருத்தலத்தில் அவருக்கும் குலசேகர ஆழ்வாருக்கும் சன்னதிகள் உள்ளன. இங்கே அமாவாசை, சுவாதி நட்சத்திரம், பிரதோஷம் ஆகிய நாட்களில் ஸ்ரீ உக்ர நரசிம்மருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்யப்படுகின்றன. பித்ரு தோஷம் உள்ளவர்கள் அமாவாசை நாளில் இங்கு வந்து நரசிம்மருக்கு திருமஞ்சனம் செய்து முடிந்த அளவு அன்னதானம் செய்து நரசிம்மரை வழிபட்டால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும், வம்சம் விருத்தியாகும்.
தங்களின் வயதுக்கு ஏற்றபடி 25 வயது என்றால் 25 விளக்குகள் நெய் தீபம் ஏற்றி 7 அல்லது 9 வாரங்கள் வழிபட்டு வந்தால் நவகிரக தோஷங்கள் விலகும். பஞ்சபூத தலங்களில் நெருப்பின் வடிவமான ஸ்ரீ உக்ர நரசிம்மர் காட்சி அருளிய தலம். ஆகவே எதிரிகளின் தொல்லை ஒழியும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். நரசிம்ம ஜெயந்தி நாளில் இங்கு நடைபெறும் ஸ்ரீ மகா சுதர்சன யாகத்தில் கலந்து கொண்டு தரிசித்தால் நீங்காத செல்வம் கிடைக்கப் பெறலாம். வீட்டில் தடைப்பட்டிருந்த மங்கள காரியங்கள் யாவும் நடைபெறும். குறிப்பாக பெண்கள் நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் வாழ்வார்கள். தட்சனின் யாகத்தில் பார்வதி தேவி தன்னை தானே எரித்து கொண்ட பிறகு சிவன் கலங்கினார். இது நாகூர் ஏகாதேச திவ்ய தேசம் மற்றும் ருத்ரபீடம் கோவில்களில் அடிப்படை வளாகங்களில் ஒன்றாகும். சிவனை மீண்டும் உலகத்துடன் இணைக்க விஷ்ணு உக்ர நரசிம்மர் அவதாரம் எடுத்து ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி இருவருடன் சென்று சிவனை சமாதானப்படுத்தினார். ஸ்ரீதேவி பூதேவி ஆகிய இருவருடனும் நரசிம்மர் காட்சி அளிப்பது இக்கோயிலின் தனி சிறப்பாகும். மற்ற எல்லா இடங்களிலும் பெருமாளுக்கு அருகில் ஸ்ரீதேவி மட்டுமே அமர்ந்திருக்கிறார். திருவாலி திருநகரி இரட்டை கோயில்கள் இந்த கோயிலுடன் நெருங்கிய தொடர்புடையவை. பத்ம புராணத்தில் திருக்குறையலூர் பூர்ணபுரி என்றும் பூர்ண நரசிம்ம சேஸ்திரம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. ஒருவேளை பூர்ண மகரிஷியின் மகளான அமிர்தவள்ளி தாயார் திருநகரில் பிறந்ததால் இருக்கலாம். சீர்காழி நாகூர் பகுதியில் உள்ள 5 கோவில்களில் இதுவும் ஒன்று. பஞ்ச நரசிம்ம சேஸ்திரங்கள் விஷ்ணு நரசிம்மரான 5 வடிவங்களின் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். திருமங்கை மடத்தில் உள்ள வீர நரசிம்மர், திருநகரியில் யோக நரசிம்மர் மற்றும் ஜுவாலா நரசிம்மர், திருவாலியில் லக்ஷ்மி நரசிம்மர், இங்குள்ள திருக்குறையலூரில் உக்ர நரசிம்மர் ஆகியோர் உள்ளனர். 5 நரசிம்மர் சேஸ்திரங்களும் திருமங்கையாழ்வாரால் குறிப்பிடப்பட்டவை.
சில கணக்குகள் திருக்குறையலூரை திருமங்கையாழ்வாரின் அவதார ஸ்தலமாக கருதுகின்றனர். மற்றவை கீழே விவரிக்கப்பட்டுள்ளன. கொள்ளை சம்பந்தப்பட்ட இடம் என்று கூறுகின்றனர். நீலனாக பிறந்து ஆரம்பத்தில் ஒரு கொள்ளைக்காரராகவும் பின்னர் இராணுவ தளபதியாகவும் இருந்த அவர் குமுதவல்லி விதித்த இரண்டு நிபந்தனைகளை நிறைவேற்றி அவர் ஒரு பக்தியுள்ள வைஷ்ணவராக ஆனார். உண்மையில் திருமங்கை மடத்தில் அவர் செய்த ஓர் ஆண்டு முழுவதும் தினமும் 1000 பேருக்கு உணவளிக்க வேண்டும் என்ற நிபந்தனைகளில் ஒன்றை பூர்த்தி செய்ய நிதி வழங்குவது மட்டுமே அவரது திருட்டு. அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் திருநகரியில் இருந்து திரும்பிய ஒரு திருமண விருந்தில் அவர் மணமக்களை கொள்ளையடிக்க முயன்றார். அது அவருக்கு அஷ்டாட்சர மந்திர உபதேசத்துடன் விஷ்ணு மற்றும் லக்ஷ்மியாக மாறியது. நீலன் திருமங்கையாழ்வார் ஆனார். நாடு முழுவதும் பெருமாளின் புகழ் பாடினார். நீலன் திருமண விருந்தில் கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் 9 நாகூர் கோவில்களின் தெய்வங்கள் ஒன்று கூடும் வருடாந்திர கௌரவ உற்சவத்தின் மைய கருப்பொருளாகும். திருமங்கையாழ்வார் இந்த கோயிலில் குறிப்பாக மங்களாசாசனம் செய்யவில்லை. ஆனால் இந்த கோயிலை பற்றி பல பாசுரங்களில் குறிப்பிடுகிறார். இதன் காரணமாக இக்கோயில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மேலும் இது திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த 86வது திவ்ய தேசங்களிலும் வழிபடுவதற்கு சமமாக கருதப்படுகிறது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.